அனைவருக்கும் நன் வணக்கம். நான் உங்கள் சிவகுமார் பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வர மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. நம்ம பார்த்துட்டு இருக்கிற பூமி வந்து கரெக்டாக அஞ்சு ஏக்கர் முப்பது சென்ட்டுங்க. அருமையான செம்மண் பூமிங்க. இந்த பூமிக்கு பிஏபி பாசன வசதி இருக்குதுங்க. ஒரு கிணறு வந்துருங்க. ஒரு சின்ன ரூம் ஒன்று வந்துருங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு அருமையான இடமுங்க. ஒரு கோழி பண்ணை போடலாம், ஒரு மாட்டு பண்ணை, ஆட்டு பண்ணை, ஒரு கம்பெனி கட்டலாம், ஒரு மில்லு பண்ணலாம், மில்லு கட்டலாங்க. ஒரு காலேஜு, ஸ்கூலு எது வேணாலும் பண்ணலாங்க. ஏன்னா மெயின் ரோட்லேருந்து ரொம்ப பக்கமாக இருக்குதுங்க. ஒரு எழுநூறு மீட்டர் வந்தால் இந்த பூமிக்கு வந்துடலாங்க. தார் ரோடு பேசிங்லேயே வந்துடுங்க. தார் ரோடு பேஸ் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு அடி வருங்க. அந்த வீடு தெரியுது பாருங்க, அதுதான் வந்து பூளவாடி பிரிவுங்க. இந்த பூளவாடி பிரிவுங்கிற ஏரியாவில் இந்த பூமி லொக்கேட் ஆகிருக்குதுங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு அருமையான பூமிங்க. மூணு பக்கமே பென்சிங் வந்துருங்க. ஒரு சைடு மட்டும் போட்டால் போது. மெயின் ரோட்லையெல்லாம் மூணு கோடி நாலு கோடி போயிட்டுருக்குதுங்க. இதனோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்டு அறுபத்தி நாலாயிரரூவா சொல்கிறாருங்க. சொல்லும் விலைதானுங்க. ஃபஸ்ட்டு பூமி வந்து பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா குறைச்சி பேசி வாங்கிக்கலாமுங்க. அனைத்து வகையான பயன்பாட்டிற்கு ஏற்ற பூமிங்க. ஒரு தனி கிணறு வந்துடும், ஒரு சின்ன ரூமு வந்துடும், பிஏபி பாசன வசதி வந்துடுங்க. அருமையான செம்மண் பூமிங்க. மெயின் ரோட்டிலேருந்து ஒரு எழுநூறு மீட்ரு வந்தால் போதுங்க. மெயின் ரோட்லெல்லாம் ரொம்ப அதிகமாக போயிட்டுருக்குதுங்க. இன்றைக்கி முதலீடு வண்டி வச்சிங்கன்னா ஒரு ஒன் இயர் டூ இயரில் டபுள் மடங்கு ஆயிருங்க. மிஸ் பண்ணிட வேண்டாங்க. மொத்த ஏரியா அஞ்சு ஏக்கர் முப்பது சென்ட்டுங்க. இதனோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா அறுபத்தி நாலு லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு பூமி வந்து பாருங்கள். பிடிச்சிருந்துன்னா குறைச்சி பேசி வாங்கி தரேங்க. இந்த பூமி தேவைப்படுற என்னோட நம்பர் கால் பண்ணிவிட்டு வாங்க. தொண்ணூற்றொம்பது அறநூற்றி ஐம்பது ஐநூற்றி தொண்ணூற்றி நாலு பதினஞ்சு. நன்றி, வணக்கம்.